எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இது வந்து சனிக்கிழமை எடுத்த வீடியோ. என்ன இன்றைக்கி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, சனிக்கிழமை விரதம் தாங்க பார்க்க போகிறோம். இன்றைக்கி நாள் வந்து மணி 4 மணிக்கெல்லாம் நம்மளுடைய வேலை வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இன்றைக்கி 4 மணிக்கு எழுந்திரிச்சி வாசல்லாம் தெளித்து கோலம் போட்டுட்டு, கோலம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வாசலில் கோலம் போட்டுட்டு அதுக்கப்புறம் பாத்திரம்லாம் இருந்துச்சு, பாத்திரத்தெல்லாம் தேய்ச்சி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம தோட்டத்தில் வந்து அடுப்பு இருக்குது. அடுப்பெல்லாம் நல்லா மொழுகி கோலம்லாம் போட்டாச்சு. அடுப்புலையுமே வந்து நாங்கள் விறகு அடுப்பில் சமைப்போம். இப்போ வந்து சமைக்கிறது இல்லை. இன்றைக்கி வந்து சரி அடுப்பெல்லாம் மொழுகி அடுப்புலையும் சமைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மொழுகி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஒரு 8 மணி போல் கழனிக்கு மாடெல்லாம் ஓட்டிக்கிட்டு வந்துட்டேன். ஓட்டிகிட்டு வந்து மாடெல்லாம் கட்டிட்டு, நான் நேற்று வந்து சந்தைக்கு போயிருந்தேன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருந்தேன் இல்லையா? அதில் வந்து கொத்தவரங்காய், வெண்டைக்காய், முருங்கைக்கீரை, வாழைக்காய் இதெல்லாம் வந்து நம்ம தோட்டத்தில் நம்ம கழனிலே வந்து இருக்குதுன்னு சொல்லியிருந்தேன். அதை தான் வந்து அறுவடை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கழனிக்கு வந்துட்டேங்க. மாடெல்லாம் கட்டி முடிச்சுட்டு கொத்தவரங்காய் செடி பார்த்திங்கன்னா நேற்று பேஞ்ச மழையில் ஃபுல்லாக படுத்துக்கிச்சுங்க. நல்லா ஹைட்டாக நல்லா வளர்ந்துருந்தது. மொத்தம் நேற்று காற்று, மழை, இடி, மின்னல் நல்ல மழை பெஞ்சுது. அதனால் அன்றைக்கி பார்த்திங்கன்னா கொத்தவரங்காய் செடி நல்லா வளர்ந்துருந்த செடியெல்லாம் உடஞ்சி கீழே விழுந்துட்டு இருக்குது. இருந்தாலும் ஒன்றும் ஆகாது, பரவாயில்ல, காய் இருக்கும். அதுக்கப்புறம் கொத்தவரங்காய் அறுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வாழைப்பூ இருந்துச்சு. சரி வாழைப்பூவும் உடச்சி எடுத்துகிட்டு போகலான்னு சொல்லிட்டு வாழைப்பூ எடுத்துக்கிட்டு நம்ம செடியில் வந்து செம்பருத்தி பூ இருந்தது, செம்பருத்தி பூவும் எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சுண்டைக்காய் செடியில் வந்து சுண்டைக்காய் இருக்குது. ஆனால் இப்போ வந்து சுண்டைக்காய் நம்மளுக்கு தேவைப்படாது, அதனால் இருக்கட்டும் அப்படி சொல்லிட்டு வந்தாச்சு. அதுக்கப்புறம் வாழைப்பூ வந்து வாழைப்பழம் வந்து ஒரு 3 தார் விட்டுருக்குங்க. வாழை மரம் 3 தார் வந்து வாழைப்பழம் இருக்குது. அதுக்கப்புறம் 2 தார் வந்து வாழைக்காய். அதில் ஒரு தார் வந்து கொஞ்சம் வாழைக்காய் ரொம்ப பிஞ்சாக இருக்குது, அதனால் அது வேணாம் அப்படி சொல்லிவிட்டு இன்னொரு தாரில் வந்து எனக்கு எட்டலை. அதனால் வந்து வினோத்தை தான் பறித்து போட சொன்னேன். 2 போதுண்டான்னு சொன்னால் நிறையவே பறித்து போட்டுட்டான், 6 காய் பறித்து போட்டுட்டான். அதுக்கப்புறம் சரின்னு சொல்லிட்டு வாழைக்காய் அறுவடையே முடிச்சுட்டு அதுக்கப்புறம் முருங்கைக்கீரை எடுத்துகிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு முருங்கைக்காயும் முருங்கை கீரையும் பறிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முருங்கைக்கீரை பறிச்சிட்ருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம மோட்டில் வந்து அவரை செடி இருக்குது, அவரைக்கொடி. அவரைக்கொடி வந்து இப்போ காய் வைக்காது, இன்னும் ஒரு மாதத்துக்கு மேலே ஆகும். அவரை காய் வைக்கும் போது வந்து நான் வீடியோ எடுத்து போடுறேங்க. வீடியோ எடுத்தது வந்து ரொம்ப லென்த்தாக எடுத்துட்டான் பையன், அதனால் வந்து கொஞ்சம் ஸ்பீடு வச்சுருக்கேன், அதனால தான் ஒரு மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் நம்மளுடைய கழனியில் இருக்கிற காய்கறிகள்லாம் அறுவடை முடிச்சுட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு. வீட்டுக்கு போயிட்டு நம்ம சாமி கும்பிட்றதெல்லாம் பார்க்கலாம் வாங்க.
அதுக்கப்புறம் வந்து வீட்டுக்கு வந்து எல்லாமே சமைச்சு முடிச்சிட்டேன். சமைக்கிறதெல்லாம் நான் எதுவும் எடுக்கலை. இதுவே வந்து ரொம்ப வீடியோ லென்த்தாக போகிற மாதிரி இருக்குது. நம்மளுடைய சேனலில் வந்து ஒரு 2 நிமிஷம் வீடியோ போட்டாலே வியூஸ் போகிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனால் வந்து நான் அதெல்லாம் சமைச்சதெல்லாம் வீடியோ எடுக்கலை. லைவ் போட்டுக்கிட்டே வந்து சமைச்சேன். சமைச்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பச்சரிசி பொங்கிட்டு சாதம் வடித்தேன். அதுக்கப்புறம் கொத்தவரங்காய் பொரியல், வெண்டைக்காய் பொரியல், உருளைக்கிழங்கு பொரியல், அதுக்கப்புறம் முருங்கைக்கீரை, சாம்பார், அப்பளம், உளுந்த வடை. பெருமாளுக்கு வந்து உளுந்த வடை தான் பிடிக்கும்னு சொன்னாங்க. அதனால் உளுந்த வடை, அப்புறம் மசால் வடை, வாழைக்காய் பொரியல் செஞ்சுருந்தேன், பாயாசம் செஞ்சுருந்தோம். வாழைப்பழம், ஆப்பிள், திராட்சை எல்லாமே வச்சு நல்லா சூப்பராக சாமி கும்பிட்டேங்க. எனக்கு பாருங்கள், நாமெல்லாம் போட்டிருக்கேன். நல்லா இருக்கான்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். என்னால் எழுந்திரிச்சே சாப்பாடு வைக்கவே முடியல. ரொம்ப கால் வலியாக இருக்குதுங்க. காலையிலேருந்து மணி 4 மணிலேருந்து வேலை சரியாக இருந்துச்சு. மணி 3 மணி ஆயிடுச்சுங்க. இதில் 100 நாள் வேலைக்கு வேறு போயிட்டு வந்திருந்தேன்னா, அதனால் வந்து அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு எல்லா வேலையும் செஞ்சு முடிச்சுட்டு படையல் பண்ணுற வேலைக்கு ரொம்பவே கஷ்டமாக போச்சு. கால் வலியே வந்துருச்சு. அதுக்கப்புறம் நானும் என் பொண்ணும் வந்து சாமி தீபாராதனை எல்லாம் காமிச்சிட்டு சாமி கும்பிட்டுட்டோம். எங்களுடைய புரட்டாசி மாதம் சனிக்கிழமை விரதம் இப்படி தாங்க போச்சு. இதில் என்ன ஒரு தப்பு பண்ணிட்டேன்னு பார்த்தீங்கன்னா, பெருமாளுக்கு மாவிளக்கு செஞ்சு வச்சுருந்தேன். செஞ்சு வச்சது எடுத்துன்னு வந்து கிச்சன்லேயே விட்டுட்டேங்க. எடுத்துகிட்டு வந்து வச்சு மாவிளக்கு ஏற்ற மறந்துட்டேன். பெருமாள் வந்து எங்களுக்கு அதுதான் ஒரு பெருமாளுக்கு செய்யாத போயிட்டுமேன்ட்டு ரொம்ப பெரிய குறையா போச்சுங்க. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் சனிக்கிழமை புரட்டாசி மாதம் சனிக்கிழமை விரதம் நல்லபடியாக முடிச்சிங்களான்ட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் இப்படி தான் வந்து எங்களுக்கு தெரிஞ்சால் போல் இப்படி தான் சாமி கும்பிடுவோம் நாங்கள் வருஷம் வருஷம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.